Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி Nagoor, Karaikal, Kayalpattinam கூட ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. தம்ரூட். தம்ரூட் வந்து அல்வா மாதிரியும் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கேக் ஸ்டைல்லையும் பண்ணுவாங்க. பார்க்க தான் கேக் மாதிரி இருக்குமே தவிர இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இதை ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு வறுத்துக்கணும். வறுத்த ரவையாக இருந்தால் கூட ஒரு நிமிஷம் போல் வறுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாது, நல்லா சூடு ஏறணும். இதுவே வறுக்காத ரவையாக இருந்தால் ஒரு 4-5 நிமிஷம் குறைஞ்ச தீலியே வறுத்து எடுத்துக்கணும். நல்ல சூடு வந்துட்டு ஒரு நிமிஷம் தான் வறுத்துருக்கேன். இதை எடுத்து வச்சிடலாம். சீனியோட அளவு பார்த்திங்கன்னா 200 கிராம் தேவைப்படும். நான் கொஞ்சம் மில்க் மேட் சேர்க்க போகிறேன். அதனால் 150 கிராம் சீனியில் 2 ஏலக்காய் சேர்த்து திரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். 2 முட்டை, 1/4 கிலோ ரவைக்கு 2 முட்டை எடுத்துட்டாலே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு. இந்த தம்ரூட்டுக்கு உப்பு சேர்க்கையில் நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் நம்ம திரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சுகர் பவுடர், அதை சேர்த்துக்கணும். ஏலக்காய் தூள் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசம் கொடுக்கும். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஹேண்ட் விஸ்கோ இல்லை வந்து நீங்கள் ஹேண்ட் பீட்டர் வச்சோ நீங்கள் பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நுரைச்சிட்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ 100 ml நெய் சேர்த்துக்கலாம். 100லேருந்து 150 ml தேவைப்படும். நான் 100 ml நெய்யை இதுலேயே சேர்த்துக்கிறேன். ஒரு 50 ml தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவை இதையும் சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஏலக்காய் தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து வேறு வாசத்துக்கு ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி கூட எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஏலக்காய் தூள் சேர்க்கையில் நமக்கு வந்து நல்ல ஒரு வாசம் கிடைக்கும். இதை கலந்துட்டு ஒரு 200 ml கட்டியான பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம், இல்லை ஃபுல் ஃபேட் மில்காக இருந்தால் டேரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து சீனி பாலோட அளவை கம்மி பண்ணிவிட்டு கண்டென்ஸ்டு மில்க் இன்னும் ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இதை நல்லா கலந்துட்டு ஒரு 20 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 20 நிமிஷத்தில் ரவை நல்லா ஊறி வந்திருக்கும். திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாம். ஒரு நான்ஸ்டிக் தவாக்கு மாற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஓவனை 180 டிகிரிக்கு ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தம் ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா எல்லோ ஃபுட் கலர் வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் நல்லா வந்து கிளற ஆரம்பிக்கணும். இது வந்து கொஞ்சம் கட்டியாக வரணும். முதலையே முந்திரி பருப்பு போட்டு நெய்யில் வறுத்துட்டு அதோடு சேர்த்து கிளறலாம். நான் கொஞ்சம் கட்டியானாக்கில் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து கொட்டிக்குவேன். இந்த ஸ்டேஜ் வந்தாக்கில் கொஞ்சம் முந்திரி பருப்பை உடச்சி இதில் நெய்யில் வறுத்து இதில் கொட்டிக்கலாம். கொட்டி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதை வந்து நம்ம டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கட்டியானா போதும். அதாவது ஒரு தளர்வான வந்து கேசரி இருக்கும் பாருங்கள், அந்த ஸ்டைல், அல்லது பால்கோவா மாதிரின்னு கூட சொல்லலாம். ரொம்ப கட்டிப்பட வேண்டாம். ஏன்னா தம் ரூட் அப்படிங்கிறதே வந்து நம்ம வந்து தம்மில் தான் வந்து அதை குக் பண்ணணும். ட்ரெடிஷ்னலில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் அடியில் வந்து மண் போட்டு அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு அதில் இதை அப்படியே கிளறி மேலே கங்கு போட்டு தம் போடுவாங்க. அதுதான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி ஓவனில் தான் பண்ண போகிறோம். ஒரு பேனில் இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு இதை மாற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப கட்டியாகக்கூடாது. இதோட கூட தளர்வாக இருந்தால் கூட இன்னும் நல்லா தான் இருக்கும். ஓவனில் பேக் பண்ணையில் கட்டியாயிடும். மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் நெய் போட்டு தடவி விட்டுட்டு நம்ம டெக்கரேஷனுக்காக வச்சுருக்க முந்திரி பருப்பு அடுக்கிக்கலாம். சில பேர் காஞ்சி திராட்சை கூட போடுவாங்க. இதை நார்மலாக நீங்கள் பாத்திரத்தில் கேக் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மெத்தடில் கூட தம் போடலாம். ஆனால் எல்லாத்த விட நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய மெத்தடில் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வீட்டுக்குள்ளே அந்த கங்கு போட்டு செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால நான் இந்த மெத்தடில் காட்டுறேன். ஓவனில் மிட் ட்ராக்கில் எடுத்து வச்சுக்கிறேன். 170 டிகிரி வச்சுருக்கேன். பேக் மோடில் ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வைக்கணும். என்னோடய ஓவனில் பேக் மோட் அப்படிங்கிற ஆப்ஷனே இருக்கும். உங்ககிட்ட அப்படி இல்லாட்டி மேல் ராட் கீழ் ராட் ரெண்டுமே ஹீட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 30 to 40 minutes வைங்க, கரெக்டாக இருக்கும். என்னோடய ஓவன் பற்றின டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். இது மார்பி ரிச்சர்ட்ஸோட ஓவன். நான் இதோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நல்ல பேக் ஆகிட்டு ஒரு குச்சியை வச்சு செக் பண்ணையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. நல்லா ஆறுற பிறகு தான் கட் பண்ணணும். சூடாக இருக்கையில் நம்ம கட் பண்ண ட்ரை பண்ணால் கொஞ்சம் உதிர்ந்து போயிடும். இதை சூடாக சாப்பிட்றத விட சொல்லப்போனால் 4-5 மணி நேரம் கழித்து ஆறுன பிறகு சாப்பிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப கூடியிருக்குங்க. பார்க்குறதுக்கு கேக் மாதிரி தெரிஞ்சால் கூட இதோட டெக்ஸ்சரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து 4-5 நாளைக்கு கெட்டு போகாது. நம்ம வெளியில் வச்சே யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.